வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச அதே நேரத்தில் சிம்பிளாக டேஸ்டியான semiya uppuma தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நல்லா தண்ணியை ஒரு கொதி நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒலை மாதிரி கொதித்ததுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு சேமியாவை எடுத்து கொட்டிடலாம். அது இந்த மாதிரி கொதித்து வேகட்டும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறமா தண்ணியை நம்ம வடிச்சிடலாங்க. பாருங்கள், வெந்துருச்சு. இப்போது ஒரு வாணலியில் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சியும் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. நினச்ச உடனே செஞ்சிடலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. பார்த்திங்கன்னா கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வடி தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருந்தேன் மீடியம் சைஸில். இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேமியாவில் உப்பு போட்டு வேக வைக்கல, அதனால் தக்காளி, வெங்காயம், சேமியா எல்லாத்துக்கும் தகுந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா கரைஞ்சி வெந்துருச்சு. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற சேமியாவை அதோட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அடியிலேருந்து கிளறி விடலாங்க. இந்த எண்ணெய், வெங்காயம், தக்காளி, நம்ம போட்ட உப்பு எல்லாம் சேமியாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லாவே கிளறிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒட்டவே ஒட்டாது, நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம கிளறதுல தான் இருக்குது அதோட டேஸ்ட்டே. அவ்வளோதாங்க. இப்போது கொத்தமல்லி தூவி அதையும் ஒரு கிளறி கிளறிக்கலாம்.
இப்போது ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.